வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இரவு 9:30 மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியலிருந்து முக்கியமான சீரியல் நடிகர் மாற்றப்பட்டிருக்காரு. அவர் யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. sandhya ragam சீரியல் இரவு 9:30 மணிக்கு ஜீ தமிழில் ரொம்பவும் பரபரப்பான காட்சிகளோட இப்போது ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியல் இப்போது மேரேஜ் ட்ராக்கும் ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த நிலையில் இந்த சீரியலில் செகண்ட் லீட் ஹீரோவாக karthik கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவர் தான் ஸ்ரீகர் அவர்கள். ஸ்ரீகர் அவர்கள் தான் sandhya ragam சீரியல்லேருந்து இப்போது விலகியிருக்காரு. karthik ரோலில் ரொம்பவும் சூப்பராக தான் இவர் நடிச்சிட்டு வந்தார். பெங்களூரை சேர்ந்த இவர் முதல் சீரியலாக sandhya ragam சீரியல் தான் தமிழில் பண்ணியிருக்காரு. இந்த நிலையில் karthik கதாபாத்திரத்திலேருந்து இப்போது இவர் விலகியிருக்காரு. இவர் சீரியலை விட்டு விலகினதுக்கான காரணம் எதுவும் நமக்கு கிடைக்கல. இந்த நிலையில் sandhya ragam சீரியலில் karthik ரோலில் யார் நடிக்க போகிறாங்கன்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு புதுமுக நடிகரை தான் இப்போது sandhya ragam சீரியலில் karthik ரோலில் நடிக்க வைக்க போகிறாங்க. அவர் ஆல்ரெடி சீரியலில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கலந்துக்கிட்டார் அப்படிங்கிற தகவலும் வெளியே இருக்குது. sandhya ragam சீரியல் நீங்கள் பார்ப்பீங்களா? karthik ரோலில் நடித்த ஸ்ரீகர் அவர்கள் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்? அவரோட கதாபாத்திரத்தில் அவரோட நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.